அனைவருக்கும் வணக்கம். காமன் அன்னைக்கு நிறைய பேத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரோஷன் ஷோல்டர் வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ரைட். ஸோ இதுக்குரிய காரணங்கள் என்ன அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா வந்து தோள்பட்டையில் இருக்கக்கூடிய சவ்வு பகுதிகளும் தசை பகுதிகளும் இறுக்கமாகி போகிறது. சரிங்களா? ஸோ இது ஏன் திடீர்னு வந்து இறுக்கமாகுது அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னீங்கன்னா, அதாவது விளையாடும் பொழுது ஏற்படக்கூடிய சிறு சிறு விபத்துக்கள், அந்த டிஷ்யூஸில் ஏற்படக்கூடிய மைக்ரோ இன்ஜுரிஸ், அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சாலையில் வந்து ஏற்படக்கூடிய விபத்துக்கள், அதனால் ஏற்படக்கூடிய மூட்டு விலகுதல், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா வந்து எலும்புகளில் ஏற்படக்கூடிய எலும்பு முறிவு, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு காரணம். சரிங்களா? ஏன்னா இந்த மாதிரி வந்து விபத்துக்கள் ஏற்படும் பொழுது வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து அந்த மூட்டு பகுதியை அவங்க அசைக்க விடாமல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கட்டு போட்டு வச்சிருவோம். அது போக வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிஓபி போட்டுருவாங்க. சரிங்களா? மாவு கட்டு வந்து போட்டு வந்து விட்டுருவாங்க. சரிங்களா? ஸோ அப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ஊசல் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி கட்டு வந்து போட்டிருக்கும் போது தோள்பட்டை அசைக்காமல் ஒரே பொசிஷன் வந்து வச்சிருப்போம். சரிங்களா? அதனால என்ன ஆகும் அப்படின்னா வந்து அந்த மூட்டு பகுதிக்கு உள்ள வந்து இருக்கக்கூடிய அந்த சைனோவல் ஃப்ளூயிடுன்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? அதை சுற்றி இருக்கக்கூடிய கேப்சூல், அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்னதாக லெகிமெண்ட் இருக்கக்கூடிய வந்து நிறைய சின்ன சின்ன இந்த ஸ்ட்ரக்சர், சாஃப்ட் டிஷ்யூ ஸ்ட்ரக்சர்ஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மசில்ஸ், டெண்டான்ஸ், இது எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து மூவ்மெண்ட் இல்லாதனால வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இறுகி போயிருக்கும். சரிங்களா? ரைட். இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜென்ரலாக வரக்கூடிய ஷோல்டர் ஜாயிண்ட் ஸ்டிஃப்னஸ் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். சரிங்களா? ரைட். இது வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து மறுபடியும் சின்னதாக நமக்கு வந்து ஒரு ஃபிசியோதெரபி ட்ரீட்மெண்ட் எடுத்தாலே இதோட வந்து மூவ்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரீகெயின் பண்ணிடலாம். சரிங்களா? அந்த மூவ்மெண்ட்டை ரெஸ்டோர் பண்ண முடியும். சரிங்களா? அதே நேரத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த தோள்பட்டையில் சின்ன சின்னதாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அன்றாட வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அந்த மைக்ரோ இன்ஜுரிஸ்ன்னு சொல்லுவோம். சரிங்களா? ஸோ அதனால வந்து ஏற்பட்டு அந்த வலியை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து தாங்க முடியாமல் நம்மளே வந்து மூவ்மெண்ட் வந்து செய்ய மாட்டாமல் அந்த மூவ்மெண்ட்டை வந்து குறைச்சி அதனால் வரக்கூடிய வந்து ஒரு பிரச்சனையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ரோசன் ஷோல்டர்னு நம்ம வந்து சொல்லுவோம். சரிங்களா? ஸோ இதில் வந்து ரெக்கவரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் ஸ்லோவாக வந்து இருக்கும். ரைட். ஸோ அப்போ நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த மைக்ரோ இன்ஜுரிஸ் தான் இதுக்கு வந்து முக்கியமான காரணம். சரிங்களா? இந்த நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து இரண்டு வகையான பிரச்சனைகளையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மைக்ரோ இன்ஜுரிஸ் தான். சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நாள்பட்ட பிரச்சனையாக இருந்து வரக்கூடிய இந்த ஃப்ரோசன் ஷோல்டர் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து நம்மளுக்கு தெரியாமையே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து மூவ்மெண்ட்டை குறைச்சிக்கிட்டே வந்து இருப்போம். சரிங்களா? முதல்ல நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா தோள்பட்டை வந்து பார்த்தீங்கன்னா வெர்டிக்கல் அப்படி தூக்கும்போது பெயின் வந்து வருதுன்னா அதுக்கப்புறம் வந்து கையை இவ்வளோ தூரம் தூக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் இவ்வளோ தூரம் தூக்கும்போது நமக்கு வலி வந்து வரும். சரிங்களா? அப்போ வந்து இவ்வளோ தூரம் தூக்கும். சரி, அதுக்கப்புறம் இவ்வளோ தூரம் தூக்கும்போது வலி வரும். அதுக்கப்புறம் மூவ்மெண்ட் வந்து இப்படியே நம்மளுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து நம்மளுக்கு ஒரு மூவ்மெண்ட்டை பண்ணும் பொழுது வலி வரும் பொழுது அதை மூவ்மெண்ட்டை குறைக்கிறதுக்காக நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி குறைச்சி வந்து பார்த்தீங்கன்னா கடைசி வந்து கையவே தூக்க முடியாமல் வந்து இருக்கும். சரிங்களா? இவங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து பனியன் போடுறது இல்லாட்டி வந்து ஒரு ஷர்ட் போடுறது இவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெருசாக வந்து பெரிய பிரச்சனையாக வந்து இருக்கும். சரிங்களா? இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் செய்யறதுக்கு ரொம்ப கஷ்டமாக வந்து இருக்கும். Right. Thank you for வாட்சிங் your video. Thank you very much.